ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து என்ன வீடியோ பாக்குறோம்னா, இப்ப பாத்துட்டு இருக்கோம் வளைகாப்பு வந்து நெருக்கி போட்டு முடிச்சாச்சு. இப்ப வந்து உங்களுக்கு வந்து காட்டுறதுக்காக நாங்க வீடியோ எடுக்கிறோம். இன்னைக்கு வந்து பிரியதர்ஷினிக்கு வந்து வளைகாப்பு, அஞ்சாவது மாசம் வளைகாப்பு, நாத்தனார் வளைகாப்பு. அது வாசி ரொம்ப நாங்க கிராண்டா ஆளுகளை கூப்பிட்டு பண்ணல. நாங்க எங்களால, நாங்க எங்க குடும்பம் அவங்க குடும்பம் இவங்க தான் பண்ணிட்டு இருக்கோம். உங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்கும். அது வாசி உங்களுக்கு மேல ஆசீர்வாதம் அப்புறம் என்ன இருக்கு? கடவுளோட அனுகிரகமும் உங்களோட ஆசீர்வாதம் இருந்தா போதும்.
எனக்கு
நீங்க நல்ல மனசோட வாழ்த்துவீங்க, எங்களுக்கு தெரியும்.
எங்க அத்தை பேசுறாங்க, நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுறோம்.
ஆமா, ஏன்னா வளைகாப்பு அப்பயே போட்டாச்சு. அவங்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிறாங்க.
டைம் ஆயிடுச்சு, பசிக்குது.
டைம் ஆயிடுச்சு, தம்பி வேலைக்கு வேற போகணும். அது வாசிதான். வா தன்சிங்கிட்டு. இந்த பிள்ளைதான் தன்சி, என்னோட பேத்தி. இவர் வந்து பேரு. என் மகதான் வீடியோ எடுக்குது. எங்க மருமகன் இங்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. எங்க தக்ஷா வந்து தூங்கிட்டு இருக்கு. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய், டாடா.
எல்லா பேரும்.